வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம் உணவுகளை சேர்க்கக்கூடிய பெப்பர், அந்த மிளகில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மிளகு தொடர்ந்து அன்றாடம் உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணும்போது பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, ஆக்சிஜனேற்றிகள் இருக்கிறதால இது நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தும். ஃப்ளவனாய்டுகள், கரோட்டினாய்டுகள்லாம் இருந்து நம்மளுடைய உடலை வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மிளகுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி நம்ம எப்படியெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கலாம், மிளகு நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு மிளகு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வயிறு சரியில்லை அப்படின்னா மிளகு நீங்கள் சாப்பிடலாம். ஏன்னா மிளகுல இருக்கக்கூடிய பெப்பரின் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் வந்து வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை உற்பத்தி அதிகரித்து செரிமான பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு தரும். மேலும் வாயு தொல்லை மற்றும் வயிற்று உப்புசம் போன்றவையெல்லாம் உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஸோ இதனால் வந்து பார்த்தோம்னா அந்த செரிமான உற்பத்திக்கு தேவையான அந்த உங்களுக்கு குறிப்பிட்ட அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், HCl acid இருக்குங்க இல்லையா, ஸோ அது வந்து சுரக்க ஆரம்பிக்கும் போது உணவுகள் வந்து உங்களுக்கு செரிமானமாக மிளகு வந்து ஹெல்ப் பண்ணும். உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளையுமே நமக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மிளகு வந்து வெளியேற்றிடும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ வயிற்றில் மலம் இறுகி போவதால் ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு மிளகு ஹெல்ப் பண்ணும். வெண்புள்ளி நோய் சரியாகுவதற்கு மிளகு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நிறமிகளினுடைய குறைபாட்டினால வெண்புள்ளி நோய் இருக்கிறவங்களாம் மிளகு பயன்படுத்துறது நல்லது. மேலும் பல வருடங்களாக ஆயுர்வேத மருத்துவத்தில் வெண்புள்ளி நோயை குணப்படுத்துறதுக்கு மிளகு பயன்படுத்தப்பட்டு தான் இருந்திருக்கு. அதிலும் மிளகு சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெய் மற்றும் ஆயின்மெண்ட் சருமத்தில் வந்து தடவி வரும்போது நிறமிகளினுடைய உற்பத்தி அதிகரித்து வெண்புள்ளி நோய் வந்து குணமாகும் அப்படின்றது வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கின் டிசீஸ், குறிப்பாக வெண்புள்ளியெல்லாம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா மிளகை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது மிளகு. ஸோ உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும்னு நினைச்சிங்கன்னா மிளகு உணவுகளை அதிகம் சேர்த்துங்க. ஏன்னா மிளகு உடலில் சேரக்கூடிய கொழுப்புகளை வந்து முன்னாடியே வந்து பார்த்தோம்னா உடைச்சிரும். அதிலும் எடையை குறைக்கிறதுக்கான உடற்பயிற்சி, டயட்டு போன்றவர்கள்லாம் மேற்கொண்டு வரும்போது நீங்கள் அந்த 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 ஒரு ஃபீல்டில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உணவுகளை மிளகையும் சேர்த்து வந்தீங்கன்னா உடல் எடை வந்து விரைவில் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் மிளகு வந்து உடலினுடைய வளர்ச்சியை மாற்றம், மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி தொப்பையை வந்து கரைக்கிறதுக்குமே நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இதன் மூலமாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நம்முடைய கொழுப்புகளை வந்து நம்ம குறைத்துக் கொள்ளலாம். நமக்கு கொலஸ்ட்ரால்ஸ் அதிகமாக தேங்கி இருக்கிறதால எந்த விதமான பக்க விளைவுகளும் அப்போ தான் நம்ம ஏற்படாது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் வந்து மிளகுக்கு வந்து இருக்குது. மிளகுல ஆன்டி பாக்டீரியல் அதிக அளவில் இருக்கிறதால செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. தினமும் நம்மளுடைய உணவுகளை மிளகு சேர்த்து வந்தோம் அப்படின்னா மிளகுல இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் தன்மை வந்து உடலினுள் நுழையக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி உடலில் பாக்டீரியாவினால் ஏற்படக்கூடிய நோய்களை தவிர்த்து உடல் ஆரோக்கியத்தை வந்து நமக்கு பாதுகாக்கதாக இருக்கிறது. ஸோ இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு அழற்சி தன்மையை வந்து மிளகு கொடுக்கும். உங்களுக்கு ஆஸ்துமா, நாள்பட்ட மூட்டு வலி போன்ற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உணவில் மிளகு நீங்கள் அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா மிளகுல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி தன்மை வந்து பார்த்தோம்னா இந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான காய்ச்சல், ஜுரம், ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தலைவலி, சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிவிடும். மேலும் அதை அட்டாக் ஆகாமல் பாதுகாக்கும். அதே போல் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்குமே உங்களுக்கு வந்து மிளகு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருளாக மிளகு இருக்கிறதால ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி பல்வேறு நன்மைகளை மிளகு கொடுக்கும். மிளகுல எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களான நார் சத்து, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் கே, மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்து அதிக அளவு நிறைந்திருக்கிறதால மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மிளகு இந்த ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை உங்களுக்கு வந்து வெளியேற்றும். ஸோ ஊட்டச்சத்து பற்றாக்குறையில் நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கிக்கிறதுக்காக மிளகு கண்டிப்பாக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை பிரச்சனைகளுமே சரி செய்வதற்கான தன்மை வந்து மிளகு கொண்டு இருக்கு. இப்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சமையலுக்கு காரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை ஒன்று தான் இந்த மிளகு அப்படின்னு பயன்படுத்துவோம். இந்த மிளகு பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் இதில் நிறைய நன்மைகள் இருக்குன்றதான் உண்மை. பலருக்கும் வந்து மிளகு சமையலை மட்டும்தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிளகு மருத்துவத்திலையுமே பயன்படுத்தப்படுது. ஸோ இது வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கறதால தான் இது நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறோம். அப்படிப்பட்ட நன்மைகள் வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம இந்த பட்டியலில் வந்து பார்த்துருப்போம். டயட்டில் வந்து இப்போ நம்ம என்னென்ன பண்ணணும், உடல் எடை குறைக்கிறது கூட மிளகு வந்து நம்ம எப்படி இது பண்ணணும் அப்படின்னு எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ மிளகுல வந்து கருமிளகு இருக்குது, இன்னொரு டைப்ஸ் ஆஃப் வந்து பார்த்தோம்னா வெள்ளை மிளகு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம சொல்லிருக்கக்கூடிய இந்த நன்மைகள் எல்லாமே கருமிளகு தான். இப்போ கருமிளகு வந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. வெள்ளை மிளகும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ குறிப்பாக வந்து கருமிளகு அடிக்கடி உணவுகளை சேர்த்து சாப்பிடணும். மிளகு இருந்துச்சுன்னா இப்போ பொங்கல் வந்து பொறுக்கி போட்டுருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாகவே மிளகு உணவுகளை சேர்த்து சாப்பிட்டோம். அந்த காரத்தன்மை வந்து கொண்டிருந்தாலுமே பல்வேறு ஊட்டச்சத்துக்களை நமக்கு வழங்கி மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்கும். ஸோ இதன் மூலமாக நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.